இந்தியாவின் முதல் ஹைப்பர் ஸ்போர்ட் ஸ்கூட்டராக புதிய டிவிஎஸ் எண்டார்க் ஒன் பிப்டி கோவையில் அறிமுகம். டி.வி.எஸ் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் Ntorq one twenty five scooter ஏற்கனவே விற்பனையில் இருக்கும் நிலையில், அதனை காட்டிலும் அளவில் பெரியதாகவும் பவர்ஃபுல்லான என்ஜினை கொண்ட புதிய டிவிஎஸ் எண்டார்க் ஒன் பிப்டி ஸ்கூட்டர் அண்மையில் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் முதல் ஹைப்பர் ஸ்போர்ட் ஸ்கூட்டராக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள புதிய டிவிஎஸ் எண்டார்க் ஒன் பிப்டி ஸ்கூட்டர் குறித்து டி.வி.எஸ் மோட்டார் நிறுவனம் சார்பாக செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் டி.வி.எஸ் மோட்டார்ஸ் பிராண்ட் மேனேஜர்கள் ரோனிகா, அபினவ் சர்மா மற்றும் தமிழ்நாடு ஏரியா மேனேஜர் வினித் ஆகியோர் புதிய டிவிஎஸ் எண்டார்க் ஒன் பிப்டி ஸ்கூட்டரை கோவையில் அறிமுகம் செய்து பேசினர். புதிய ஜிஎஸ்டி வரி மாற்றத்திற்கு பிறகு ஷோரூம் விலையாக ரூபாய் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து நானூறு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். புதிய எண்டார்க் ஒன் பிப்டி ஸ்கூட்டரில் நூற்று நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சிசி மூன்று வால்வு ஏர் கூல்டு என்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக ஏழாயிரம் ஆர்பிஎம் இல் பதிமூன்று புள்ளி இரண்டு பிஎஸ் மற்றும் ஐந்தாயிரத்து ஐநூறு ஆர்பிஎம்மில் பதினான்கு புள்ளி இரண்டு என்எம் டார்க் திறனை திறனை வெளிப்படுத்தக்கூடிய இந்த என்ஜின் உடன் அதிகபட்சமாக ஏழாயிரம் ஆர்பிஎம்மில் பதிமூன்று புள்ளி இரண்டு பிஎஸ் மற்றும் ஐந்தாயிரத்து ஐநூறு ஆர்பிஎம்மில் பதினான்கு புள்ளி இரண்டு என்எம் டார்க் திறனை வெளிப்படுத்தக்கூடிய இந்த என்ஜினுடன் சிவிடி கியர்பாக்ஸ் இணைக்கப்பட்டுள்ளது. ஜீரோவில் இருந்து மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தை வெறும் ஆறு புள்ளி மூன்று வினாடிகளில் எட்டிவிடக்கூடிய புதிய எண்டார்க் ஒன் பிப்டி ஸ்கூட்டரின் அதிகபட்ச வேகம் மணிக்கு நூற்று நான்கு கிலோமீட்டர் என தெரிவித்தனர். இதன் மூலமாக இந்தியாவிலேயே அதிவேகமான நூற்றி ஐம்பது சிசி ஸ்கூட்டராக புதிய டிவிஎஸ் எண்டார்க் ஒன் பிப்டி அறியப்படுகிறது. இவற்றுடன் பயணிகளின் கூடுதல் பாதுகாப்பிற்காக சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வசதியையும் எண்டார்க் ஒன் பிப்டி ஸ்கூட்டரில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.